தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை அறிவிப்பு.
தமிழை வீழ்த்த இந்தி மொழியை திணிக்காதீர்கள்.
பஞ்சாப்ல நடக்குது, போய் இந்தி எழுத்த அழிக்கிறான். கர்நாடகா என்ன நடக்குது, தொடர்வண்டி நிலையத்தில் இந்தியா உடைக்கிறான். அதை நாங்க உடைச்சா பாசிசம்பிங்க, அவன் உடைச்சா நேஷனலிசம்.
கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழிக் கொள்கையை, கல்விக் கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா, அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா எப்படி
ஹிந்திக்காரர் மதுராத்தா, ஹிந்திக்காரர் தமிழ் போலா.
இந்தி எதிர்ப்பு போராட்டம் இது வெறும் போராட்டம் அல்ல. தமிழ்நாட்டின் ஆன்மா தன் அடையாளத்தை காக்க நடத்திய ஒரு தர்மயுத்தம். உண்மையில் சொல்லப்போனால் இது இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம். தமிழர்களுக்கு இந்தி மொழியின் மீதோ அதை தாய்மொழியாக கொண்ட மக்கள் மீதோ எந்த காழ்ப்புணர்வும் கிடையாது.
அம்மா, நாங்கள் ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிரானவங்க, ஹிந்திக்கோ ஹிந்திக்காரங்களுக்கோ இல்லை.
அந்த மொழி அதன் மண்ணில் செழிக்கட்டும். ஆனால் இந்தியாவின் ஒரே ஆட்சி மொழியாக இந்தியை மட்டும் முன்னிறுத்தி அதை தமிழர்கள் மீது திணிப்பதைத்தான் தமிழ்நாடு இன்றும் எதிர்க்கிறது. இந்த கொள்கைக்காக தமிழகம் கொடுத்த விலை என்ன தெரியுமா? ஆயிரக்கணக்கானோர் சிறைவாசம், நூற்றுக்கணக்கானோர் ரத்தம் சிந்தினர். அறுபத்தி மூணு உயிர்கள் துப்பாக்கிச் சூட்டிற்கு பலியாகின. ஏழு தீரர்கள் தங்கள் உடலையே தீயிற்கு தந்து மொழிப்போர் தியாகிகளானார்கள். இது மொழியை காக்கத் துணிந்த ஒரு இனத்தின் கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஆங்கிலேயர்கள் வெளியேறும் முன்பே மக்களாட்சி வேரூன்றத் தொடங்கியது. சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார் சி. ராஜகோபாலாச்சாரி எனும் ராஜாஜி. டெல்லி தலைமையின் ஆணைக்கிணங்க தமிழ் மண்ணில் முதன் முதலாக இந்தி திணிக்கப்படுகிறது. பள்ளிகளில் இந்தி கட்டாயமாக்கப்பட்ட அடுத்த கணமே தமிழகம் தீயாய் கொதித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஜனவரி மூன்று அன்று முதலமைச்சர் ராஜாஜி வீட்டின் முன் மறியல் போர் வெடிக்கிறது. வியக்கத்தக்க விஷயம் என்னவென்றால் இதில் எழுபத்தி மூணு பெண்கள் பங்கேற்றனர். தமிழக வரலாற்றில் பெண்கள் பெரும் திரளாக பங்கேற்ற முதல் போராட்டம் இதுவே. பிப்ரவரி இருபத்தேழு காஞ்சிபுரத்தில் சோமசுந்தர பாரதியார், பாவேந்தர் பாரதிதாசன் மற்றும் இளம் சிங்கம் அண்ணா என பெரும் பட்டாளமே அணிவகுத்தது. தமிழ் வாழ்க, இந்தி ஒழிக இந்த முழக்கம் அங்கேதான் ஒரு சித்தாந்தமாக உருவெடுத்தது. அடக்குமுறை ஏவப்பட்டது. போராட்டம் அறிவுத்தளத்தை நோக்கி நகர்ந்தது. மறைமலையடிகள் தலைமையில் கோடம்பாக்கத்தில் மாநாடு கூடியது. ஆகஸ்ட் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் திருச்சியில் தொடங்கிய நடைப்பயணம் நாற்பத்தி ரெண்டு நாட்கள் கடந்து சென்னையை வந்தடைந்தது. செப்டம்பர் பத்து அன்று மெரினா கடற்கரையில் தந்தை பெரியார் ஒரு வரலாற்று முழக்கமிடுகிறார், தமிழ்நாடு தமிழருக்கே என்று. இந்த ஒரு முழக்கம் தமிழக அரசியலின் திசையையே மாற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் சிறை கொடுமையால் நடராசன் மற்றும் தாளமுத்து ஆகிய இரண்டு தமிழ் மறவர்களும் உயிர் நீத்தனர். இவர்களின் மரணம் ஒவ்வொரு தமிழனின் இரத்தத்திலும் இந்தி எதிர்ப்பு உணர்வை பாய்ச்சியது. மக்கள் புரட்சியின் முன் மண்டியிட்ட அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இந்தி கட்டாய ஆணையை திரும்ப பெற்றது. இது தமிழர்களுக்கு கிடைத்த முதல் வெற்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெற்றது. ஆனால் தமிழ் மொழிக்கு டெல்லி அரசு இந்தியை திணிப்பதில் அதிக தீவிரத்தை காட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு வரை மீண்டும் மீண்டும் இந்தி நுழைய முயன்றது. ஆனால் மக்கள் விரும்பும் வரை இந்தி கட்டாயமாக்கப்படாது என்ற நேருவின் வாக்குறுதி காற்றில் பறக்கவிடப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அக்டோபர் பதிமூன்றில் இந்தி திணிப்பிற்கு அடிப்படையான இந்திய அரசியல் சட்டத்தின் குறிப்பிட்ட பகுதியை எரிக்கப் போவதாக அண்ணா பகிரங்கமாக அறிவித்தார். நவம்பர் பதினேழு அன்று மெரினா கடற்கரையில் அந்த அறப்போர் தொடங்கும் என தீர்மானிக்கப்பட்டது. திட்டமிட்டபடி போராட்டத்தை நடக்கவிடக்கூடாது என்பதில் அரசு உறுதியாக இருந்தது. நவம்பர் பதினாறு அன்று அண்ணா, பார்த்தசாரதி, பொன்னுவேலு, வேங்கோ, சுந்தரம் ஆகிய ஐவரும் கைது செய்யப்பட்டனர். தலைவர்கள் கைது செய்யப்பட்ட செய்தி கேட்டு தமிழகம் கொதித்தெழுந்தது. ஆங்காங்கே சட்ட நகல்கள் எரிக்கப்பட்டன, சிறைச்சாலைகள் நிரம்பின. டிசம்பர் பதினாறில் சட்ட நகலை எரிக்க முயன்ற ஐவருக்கும் தலா ஆறு மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அண்ணா இவ்வாறு கர்ஜித்தார்: இந்தி வந்தால் நாம் மூன்றாம் தர குடிமக்களாகி விடுவோம், தமிழர்களே போர்க்கோலம் பூணுங்கள் என்று. ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்தியாவிற்கு குடியரசு தினம். ஆனால் தமிழகத்திற்கு துக்க தினம். அன்று முதல் இந்தி மட்டுமே ஒரே ஆட்சி மொழி என்ற சட்டம் அமலுக்கு வந்தது. தமிழகம் அதுவரை கண்டிராத தியாக வடிவத்தை கண்டது.
நாடெங்கும் அனைத்து மாநிலங்களிலும் இந்தியை அதிகாரப்பூர்வமாக ஆட்சி மொழியாக்கும் சட்டம் இயற்றப்படவுள்ளது.
கீழப்பழுவூர் சின்னசாமி, ஐயம்பாளையம் வீரப்பன், கோடம்பாக்கம் சிவலிங்கம், விரும்பாக்கம் அரங்கநாதன், மயிலாடுதுறை சாரங்கபாணி, கீரனூர் முத்து, சத்தியமங்கலம் முத்து என ஏழு தீரர்கள் தங்கள் உடலை தீயிற்கு தந்தனர். உடல் மண்ணுக்கு, உயிர் தமிழுக்கு என்ற முழக்கம் விண்ணை தொட்டது. பிப்ரவரி பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் தமிழக வரலாற்றில் ரத்தம் தோய்ந்த நாள். இராணுவம் மற்றும் துணை இராணுவ படைகள் குவிக்கப்பட்டன. அமைதியாக தொடங்கிய மாணவர் போராட்டத்தின் முதல் ரத்தம் மதுரையில் சிந்தப்பட்டது. அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர்கள் மீது எஃகு தோட்டாக்களால் சுட்டது காவல்துறை. மாணவர் ராஜேந்திரன் துப்பாக்கி குண்டு பாய்ந்து அங்கேயே பலியானார். ஒரு மாணவனின் ரத்தம் தமிழகத்தின் பொறுமையை சோதித்தது. ஒரே நாளில் முப்பத்தோரு உயிர்கள் பறிக்கப்பட்டன. ஒட்டுமொத்தமாக அறுபத்தி மூணு தமிழ் மறவர்கள் பலியானார்கள். துப்பாக்கி தோட்டாக்களுக்கு பதில் சொல்ல மக்கள் கையில் எடுத்த ஆயுதம் வாக்குச்சீட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் காங்கிரஸ் வீழ்ந்தது. அண்ணா தலைமையில் திமுக அரியணை ஏறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் இருமொழி சட்டம் கொண்டு வரப்பட்டு இந்தி அகற்றப்பட்டது.
தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்றும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்கிற இருமொழி கொள்கை அறிவிப்பு. இதை பார்த்துவிட்டு பலருக்கு கோபமும் ஆத்திரமும் வருகிறது. இவர்களை விட்டு வைக்கலாமா? ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது உங்களால் முடியுமா என்று நான் சவால் விட மாட்டேன். உங்களால் முடியும். ஆனால் ஆட்சியை கலைத்துவிட்டு மற்றொருவர் இங்கு வந்து உட்கார்ந்து அண்ணாதுரை கொண்டு வந்த இவற்றையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று கருதினாலே உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்கிற அச்சமும் கூடவே வரும். இந்த நாட்டை இருக்கிற வரையில், இந்த அச்சம் இருக்கிற வரையில் அண்ணாதுரை தான் இந்த நாட்டை ஆள்கிறார் என்று பொருள்.
ஆனால் போராட்டம் இன்னும் முடிந்துவிடவில்லை. புதிய கல்விக் கொள்கை, பெயர் பலகைகள் என திணிப்பு இன்றும் நுணுக்கமாக தொடர்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் கோவையில் மாணவர்கள் முழங்கியது போல, இது வெறும் மொழிக்கான போர் அல்ல, இது ஒரு இனத்தின் தன்னுரிமை வேட்கை. தமிழகத்தின் இதயத்தில் இந்தி எதிர்ப்பு எரிமலை இன்றும் கனன்று கொண்டிருக்கிறது. தலைமுறை மாறலாம், ஆனால் தாய்மொழி மீதான பற்று மாறாது.
நானூறு ஆண்டுகளை கூட நிறைவு செய்யாத இந்தி இந்த நாடெங்கிலும் ஒரே மொழியாக ஆக்க வேண்டும் என்று நீங்கள் துடிக்கிறீர்கள். ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த மொழி எங்கள் மொழி தமிழ் காக்கப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் துடிக்கிறோம்.
மொழி காக்க உயிர் நீத்த அந்த அறுபத்தி மூணு தியாகிகளுக்கும் ஏழு தீரர்களுக்கும் வீர வணக்கம். அன்னை தமிழ் வாழ்க!
என் செந்தமிழை காக்க பெரும் சேனை ஒன்று உண்டு.